ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு டாபிக்கோட தான் வந்திருக்கேன். என்னடா போன வீடியோலையும் இதே சாரியே தான் போட்டிருந்தேன், என்ன இந்த வீடியோவில் இப்படி தான் போட்டிருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். அதுதான் உண்மை. இது அந்த வீடியோ அப்போ ஷூட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இந்த வீடியோ ஷூட் பண்ணேன். ஸோ அதனால் உங்களுக்கு அப்படி தெரியும். யாருக்கெல்லாம் வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரும், யாருக்கெல்லாம் நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வராது. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கிற பொண்ணுங்களுக்கு கண்டிப்பாக வரும், ஹஸ்பண்டோட இருந்தாலும் வரும், மேரேஜ் ஆனாலும் வரும், மேரேஜ் ஆனாலும் வரும், ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லி நம்ம சுற்றிட்டு இருந்தாலும் வரும், அண்ணன் தம்பியாக கூட இருந்தாலும் வரும், ஆக மொத்தம் பொண்ணாக இருந்தாலும் வரும், பையனாக இருந்தாலும் வரும், யாருக்குனாலும் வரும். அதாவது சோசியல் மீடியாவில் அவங்களோட ஃபேஸ் இருந்தாலே வரும். கேட்டால் சோசியல் மீடியா பண்ணி வராமல் இருன்னு சொல்லி ஈஸியாக முடிச்சிருவாங்க கீழே கமெண்ட்ஸில். ஸோ அதனால் வந்து யாராக இருந்தாலுமே கமெண்ட்ஸ் வரும். அதை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறவங்க மட்டும்தான் நம்ம சோசியல் மீடியாவில் வந்து நம்ம வந்து செயல்பட முடியும். நம்ம கரெக்டாக இருந்தால் போதும், சரிங்களா? அவங்களுக்கு நம்ம ப்ரூவ் பண்ணிவிட்டு ஐயோ நான் இங்கே தான் இருக்கேன், நான் இப்படி தான் வாழ்கிறேன், நான் இப்படி தான் பண்ணுறேன்னு சொல்லி நம்ம எவ்வளோ ப்ரூவ் பண்ணி நம்ம வீடியோ போட்டாலுமே நமக்கு கமெண்ட்ஸ் வரதான் செய்யும். அதெல்லாம் கண்டுக்காமல் உங்களுடைய வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருந்தாலே வந்து உங்களுடைய வேலையை பார்க்குறதுன்னா என்னென்னா, இதில் நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, வீடு வாங்குறாங்க, கார் வாங்குறாங்க, நகை வாங்குறாங்க, எவ்வளோ விஷயங்கள் நடக்குது, பிஸ்னஸ் பண்ணுறாங்க, எவ்வளோ பேருக்கு பார்த்தீங்கன்னா தெரியாத விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுறாங்க. நமக்கெல்லாம் வந்துட்டு சோசியல் மீடியா வந்து கெட்டதும் இருக்குது, நல்லதும் இருக்குது. நீங்கள் நல்லதை எடுத்துகிட்டு போய்க்கோங்க. ஏன்னா எவ்வளோ விஷயங்கள் வந்து சமைக்க கூட தெரியாத பொண்ணு கூட இன்றைக்கி வந்து யூடியூப் பார்த்து சமைச்சு நானும் சமைப்பேன்ற மாதிரி காட்டி குழந்தைங்களை எப்படி நம்ம வந்து வளர்த்தணும், அப்புறம் வந்து கன்சீவ் ஆக்கிற பொண்ணுங்களுக்கு எப்படி வந்து நீங்கள் நார்மல் டெலிவரி எப்படி பண்ணணும், எவ்வளோ விஷயங்கள் இந்த சோசியல் மீடியாவை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எல்லாத்துக்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. ஸோ இதை நம்ம வந்து நம்ம எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் சோசியல் மீடியாவில் வந்து வீடியோ போடுங்க. ஸோ அப்படி தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். நம்ம வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் எதையும் நான் கண்டுக்கிறது இல்லை. ஏன்னா இந்த உலகம் வந்து வாழ்ந்தாலும் பேசும், தாழ்ந்தாலும் பேசும் அப்படின்றத நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன். என்கிட்ட கேட்குற சிலர் பார்த்தீங்கன்னா, அக்கா உங்களுக்கு இவ்வளோ பேட் கமெண்ட்ஸ் வருது, எப்படி நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஃபேஸ் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் ரொம்ப அழுதுருக்கேன், ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், கமெண்ட் பாக்ஸ் கூட ஆஃப் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து இதுக்கப்புறம் பண்ணணுமான்னு சொல்லி நான் வந்து இருந்திருக்கேன். என் பொண்ணையும் என் கூட பண்ண விடாமல் நான் வந்து பாப்பாவையும் என் கூட பண்ண விடாமல் இருந்தேன். அப்புறம் பாப்பாவையும் இப்போ அதிகமாக நான் இன்வால்வ் பண்ணவே இல்லை. இதெல்லாம் வந்து சரி பாப்பா படிக்கட்டும் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தாலும் என் பொண்ணோட படிப்பை கெடுத்து நம்ம பண்ண கிடையாதே. என் பொண்ணுக்கு எப்பப்போ நான் என் பொண்ணு ஸ்கூலுக்கு அனுப்பணும், பாப்பாவை கூப்பிட்டு எப்போ நான் வீடியோ பண்ணணும், எப்போ எல்லாமே நம்ம கரெக்டாக தான் பண்ணிகிட்ருக்கோம். நம்ம தான் படிக்கல, நம்மளோட குழந்தையாவது அப்போ ஒரு நல்லா படித்து ஏதோ ஒரு விஷயம் பண்ணணும் நம்ம பாப்பா அப்படின்னு பெற்றவங்க எனக்கு தெரியாததெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட்ல அந்த புள்ள படித்த மாதிரி தான் அந்த புள்ளையை கெடுக்கிறா, அந்த புள்ளையை அங்கே கூட்டு போகிறா, இங்கே கூட்டு போகிறா, புள்ளோட வாழ்க்கை நாசமாக போச்சு, என்னென்னவோ என் பிள்ளைக்கு. ஏண்டா நான் கஷ்டப்படும் போது நீங்களா சோறு போட்டீங்க? அந்த டெய்லர் வேலையில் உட்காந்துக்கிட்டு நாளைக்கு பொங்கல்னா கூட இன்னைக்கு நைட் ஃபுல்லாக உட்காந்து நாங்கள் வந்து வேலை பார்ப்பேன். அதாவது நாங்கள் சனி ஞாயிறு, நாங்கள் சண்டே கூட வந்து நான் வந்து காலையிலேருந்து நைட் வரைக்கும் நாங்கள் வேலை செஞ்சோம்னா எங்களுக்கு எப்படின்னா கொஞ்சம் ஓட்டி கிடைக்கும். லீவு போடாமல் கூட நான் வேலைக்கு போயிருக்கேன். அன்னைக்கு வந்து யார் பார்த்தாங்க?
கஷ்டப்படும் போது யாருமே வரல. இன்னைக்கு ஒரு விஷயம் வந்து, அதாவது தப்பு பண்ணாதாங்க தப்பு, தப்பான வழியில போய் சம்பாதிச்சாதாங்க தப்பு, இப்படிதான் வாழணும். ஒரு பொட்டை பிள்ளைய வச்சுட்டு இருக்கேன், நான் என்ன பண்ணாலும் என் பிள்ளைய தான் போய் பாதிக்கும்னு சொல்லி ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து இப்போ என்ன மாதிரி எத்தனையோ பொண்ணுங்க பண்ணிட்டு இருக்கு. ஏதோ ஒரு மைண்டுக்காக வந்துட்டு ஒரு வீடியோஸ் பண்றாங்க, அதுக்காக வந்து இப்படி இப்படி இருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து கமெண்ட்ஸ் பற்றியெல்லாம் நீங்கள் வந்துட்டு ஃபீல் பண்ணாமல் நீங்கள் கடந்து போகிறது தான் கரெக்டு. ஸோ நான் அதுக்காக தான் சொல்ல வரேன். கமெண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அவன் வந்து வாய்க்கு வந்துட்டு அவன் வீட்டில் இருக்கிற கஷ்ட, அதாவது அவன் வீட்டில் பார்க்குற சில விஷயங்களை பார்த்துட்டு வீடியோவில் வரவங்களும் அப்படி தான் இருப்பாங்கன்னு சொல்லிட்டு முத்திரை குத்தியாச்சு. ஸோ அப்படி தான் இருக்கும். அதனால் நீங்கள் கமெண்ட்ஸ் பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. யாருக்கெல்லாம் வந்துட்டு கமெண்ட்ஸ் வந்து குட் கமெண்ட்டாக போடுவாங்க தெரியுங்களா? நீங்கள் வந்து கிளாமராக இருந்தீங்கன்னா உங்கள் குட் கமெண்ட்டே உங்களுக்கு சூப்பராக போடுவாங்க. அதுலேயே ஒரு நல்ல நல்ல பர்சன் மட்டும்தான் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் போட்டால் ஃபேமிலிலாம் பார்க்குறாங்கம்மா, கொஞ்சம் கரெக்டாக வீடியோ பண்ணுங்க தான் சிலர் போய் அட்வைஸ் பண்ணியிருப்பாங்க. நான் வந்து பார்த்த வரைக்கும் நிறையா லேடிஸ் போய் பார்த்தா அவ்வளோ அந்த ஒரு சாரீ வந்து எதுக்காக போகிறோன்னே இல்லாமல் வீடியோஸ் போட்டு வச்சுருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து அந்த அளவுக்கு பேட் கமெண்ட்ஸே இருக்காது. ஆமாவா இல்லையா? அப்போது கரெக்டாக வீடியோ இருந்தாலும் நம்மளை பேச தான் செய்வாங்க. ஆனாலும் அப்படிப்பட்டவங்களையும் சிலர் வந்து ரசிக்கிறாங்க, சிலர் வந்து திட்டுறாங்க. அப்பனா அப்படி அப்படி இருக்கவங்க மட்டும்தான் நம்ம போய் திட்டணும். அப்போ கரெக்டாக அவங்க வீடியோஸ், அவங்களோட வேலையும் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க வீடியோஸும் கரெக்டாக இருக்குது அப்படின்னா இங்கே அப்படிலாம் யாரும் இருக்கிறதே கிடையாது. எல்லாத்துக்கும் பேட் கமெண்ட்ஸ் வரும். ஸோ எதை பற்றியும் ஃபீல் பண்ணாமல் நடிகர் நடிகைகளுக்கு எல்லாமே இதே தான் நிலமை இன்னும். அதனால் வந்து நம்ம எல்லாருமே வந்து இந்த சோசியல் மீடியா வந்துட்டோம்னா பேட் கமெண்ட்ஸுன்றது கமெண்ட்டுன்றது வரதான் செய்யும். அதெல்லாம் நீங்கள் ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் தயாராக இருந்தால் மட்டும் வீடியோஸ் பண்ணுங்கள். ஸோ அதுதான் சேவ். அதை நீ உங்களுக்கு வந்து கிடைச்ச சுதந்திரத்தை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். இதுதான் நான் வந்து சொல்ல வந்த விஷயம் இதுதான். சரி, ஓகே. இதுக்கப்புறம் வந்து நிறைய கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணலான்ட்டு இருக்கேன். இதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய அப்டேட் நான் கொடுக்க போகிறேன். நீங்கள் கொஞ்சம் நம்ம சேனலை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருங்க. தொடர்ந்து நிறைய நியூ அப்டேட்ஸ்லாம் கண்டிப்பாக கொடுக்குறேன். நிறைய ட்ரிக்ஸ்லாம் கொடுக்க போகிறேன். ஸோ நம்மளை யாராச்சும் புதுசாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு அக்கா நான் உங்களோட நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்துட்டு ரிப்ளை பண்ணுறேன். Thank you.